இன்று நத்தார் தினத்தில் 21 பயணிகளுடன் பயணித்த பேர் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கக்கூடிய சம்பவம் தமிழர் பகுதிகளில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரை தொடர்பில் தமிழர்களுக்கு ஆதரவாக களமிறங்கியிருக்கிறார் பௌத்த பிக்கு ஒருவர்.
කංකසන්තුරේ තයියටි ප්‍රදේශයේ සිටින සිවිල් ජනතාවට කලබල වෙන්න කාර්ය නෙමෙයි මේ වගේ දෙයක් වුණාම. ඒක
இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரையானது ஒரு போலி திஸ்ஸ விகாரை என்பதாக இந்த பௌத்த பிக்கு குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் தென்னிலங்கையில் பெரும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
තුනක් තිස්සේ ජීවත් වුණේ මම මේ නාගදීප විහාරස්ථානයේ දෙමළ ජනතාවක් සමග. මේ
எனவே இந்த செய்திலைமைகள் தொடர்பாகவும் அதேபோல மேலும் சில செய்திகள் தொடர்பாகவும் இந்த காணொலி மூலமாக பார்க்க இருக்கின்றோம். எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் போடக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் படியன் பானு. இன்றைய தினம் 25ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025 வியாழக்கிழமை இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இந்த காணொலிக்குள் செல்ல முன்பதாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சகல உறவுகளுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து செய்திகளுக்குள் செல்லலாம். அதன்படி இன்றைய தினம் மிக முக்கியமான செய்திலைமையாக இந்த நத்தார் தினத்தில் தமிழ் மக்கள் மத்தியில் தமிழர் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அக்கரைப்பற்று சம்மாந்துறை பகுதியிலிருந்து திருகோணமலை நோக்கி புறப்பட்ட பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த பேருந்தில் கிட்டத்தட்ட 21 பயணிகள் வரையில் பயணித்திருக்கிறார்கள். சிறுவர்கள், பெண்கள், முதியோர்கள் என்பதாக பயணித்திருந்த வேளையில் இன்றைய தினம் காலை வேளை 7:15 மணியளவில் மட்டக்களப்பு பிரதான வீதியை அண்மித்ததாக இருக்கக்கூடிய மஹிந்தபுர சந்தையில் தான் இந்த கோர விபத்து சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. அதன்படி இந்த பேருந்து ஒரு சொகுசு பேருந்து என்பதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. பயணத்தினை மேற்கொண்டிருக்கும் போதாக திடீரென அந்த பஸ் தடம் புரண்டு கவிழ்ந்து விழுந்ததாகத்தான் தெரிய வருகின்றது. இதன்படி தற்போது வரை 14 பேர் வரையில் இந்த விபத்து சம்பவத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும், இவ்வாறு காயத்திற்குள்ளானவர்கள் சேருநுவர வைத்தியசாலை, அதேபோல மூதூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இவர்களுக்கான சிகிச்சைகளும் இடம்பெற்று வருகின்றது. எனவே இந்த விபத்துக்கான காரணம் தொடர்பில் தற்போது போலீசார் அடுத்த கட்ட விசாரணைகளையும் ஆரம்பித்து வருகின்றனர். அதாவது சாரதி மூலமான பிழையா அல்லது பேருந்தில் ஏற்பட்ட கோளாறுகள் காரணமாக ஏற்பட்ட விபத்தா என்பது தொடர்பில் தற்போது விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். எனவே இந்த நத்தார் தினத்தில் தங்களுடைய கொண்டாட்டங்களுக்காக சென்ற சிலரும் இந்த விபத்துக்குள்ளாகி தற்போது வைத்தியசாலைகளில் தங்களுடைய பொழுதுகளை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற சம்பவமும் தற்போது தமிழர் பகுதிகளில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய ஒரு முக்கியமான செய்தியாகவும் மாறியிருக்கின்றது. தொடர்ந்து மற்றொரு மிக முக்கியமான செய்திலைமையாக உங்களுக்கு தெரியும், இன்றைய தினம் கிறிஸ்தவ மக்களால் இந்த கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டங்கள் வெகு விமர்சையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன்படி இந்த கிறிஸ்தவ கொண்டாட்டங்களுக்காக பலியாக்கப்படுவதற்காக இருந்த 15 மாடுகள் தற்போது யாழ்ப்பாண மாநகர சபையினரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாண மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பண்ணை பகுதியில்தான் இவ்வாறு இந்த மாடுகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அதன்படி உங்களுக்குள் சில நேரம் யோசனைகள் வரலாம், சாதாரணமாக கொண்டாட்டங்களுக்கு இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுவது வழக்கம் தானே என்று சொல்லி.
ஆனால் இங்கு வழக்கத்துக்கு மாறான சில செயற்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்றன. காரணம், பொது சுகாதார பரிசோதகர்களுடைய அனுமதி பெறாமல் குறித்த மாடுகள் கொள்கலன்களில் கட்டி வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தின கொண்டாட்டத்திற்கு அவற்றை பலியிடுவதற்காக. அதன்படி திடீரென யாழ்ப்பாண மாநகர சபை உறுப்பினர்களுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் தான் அங்கு சுற்றி வளைப்பை மேற்கொண்டு திடீர் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டதன் பட்சத்தில் தான் இந்த மாடுகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அங்கே வெறுமனே மாடுகள் மாத்திரமல்லாமல் மாட்டுக்கன்றுகளும் கட்டி வைக்கப்பட்டிருக்கின்றன இன்றைய கொண்டாட்ட நிகழ்வுகளுக்காக. அதன் அடிப்படையில் தான் உடனடியாக அந்த மாடுகள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. எனவே பொதுமக்கள் சற்று இது தொடர்பில் விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளுங்கள். காரணம், இந்த கொண்டாட்ட தினங்களில் இப்படியான சில சட்டவிரோத செயற்பாடுகளும் பொது சுகாதார பரிசோதகர்களால் உறுதிப்படுத்தாத சில விஷயங்களும் எமது உள்ளூர் பகுதியில் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. 100% இவற்றை எம்மால் உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் சற்று விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளுங்கள். இது ஒரு விழிப்புணர்வுக்கான எச்சரிக்கை பதிவும் கூட. எனவே இந்த செய்திகள் இவ்வாறு இருக்க, மற்றொரு மிக முக்கியமான செய்தி தான் உங்களுக்கு தெரியும். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் தொடர்ந்தேர்ச்சியாக தமிழ் மக்களால் பல எதிர்ப்பு போராட்டங்கள், வருடக்கணக்கில் இந்த எதிர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அண்மையில் கூட கடந்த இந்த மாதம் கூட, இந்த கிழமை கூட நீங்கள் அதிகம் இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக பார்த்திருப்பீர்கள். கடந்த போயா தினத்தில் அங்கே அந்த திஸ்ஸ விகாரையில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போதாக தமிழ் மக்கள், அரசியல்வாதிகள், அதே போல பொது அமைப்புகள் சில ஒன்று சேர்ந்து பெரியதொரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இதன் போதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எம்பி உட்பட சில கட்சிக்காரர்கள், அதே போல வேலன் சுவாமி அவர்கள், இவ்வாறாக பலர் அந்த போராட்டத்தின் காரணமாக மிலேச்சத்தனமான முறையில் அங்கிருந்து போலீசாரினால் வலிய கைது செய்யப்பட்டு தூக்கி ஏற்றப்பட்டு கொண்டு சென்ற சம்பவங்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதன் பின்னர் அவர்கள் பிணையிலும் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலைமையில் தொடர்ந்தேச்சியாக அந்த அதாவது திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காணிகளை விடுவிக்குமாறு தமிழ் மக்களால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம், நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள் இந்த திஸ்ஸ விகாரையை சூழ கைப்பற்றப்பட்டிருக்கின்றதன் காரணமாக அவர்கள் அந்த மக்களுக்கான காணிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கின்றன. அவர்கள் காணிக்கான முழுமையான உரித்து பத்திரங்கள், உறுதிகள் கையில் வைத்திருந்தும் அவர்களுக்கான அந்த காணிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கின்றதன் காரணமாகத்தான் தொடர்ந்தேச்சியாக இவ்வாறான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே சிங்கள மொழி பேசக்கூடிய சகோதரர்கள், நீங்கள் சில வேளை இந்த போராட்டங்களை பார்க்கும்போது, சில ஊடகங்கள் வாயிலாக பார்க்கும்பொழுது அது திரிவுபடுத்தப்பட்ட நோக்கில் வரக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனென்று சொல்லி சொன்னால், அங்கே போராட்டங்களில் ஆக்ரோஷமாக தமிழ் மக்கள் தங்களுடைய நீதி கோரியதாக அந்த பதாதைகளை ஏந்தும் போதோ அல்லது அவர்கள் கத்தும் போதாகவோ சில நேரம் அந்த மொழி சார்ந்த பிரச்சனைகளில் உங்களுக்கு அது திரிவுபட்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் உண்மையில் அங்கு அமைதி வழியான போராட்டம் தான் முற்றுமுழுதாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவ்வாறான நிலைமையிலும் தற்போது வரை ஒரு சுமூகமான தீர்வு இன்னும் கிடைக்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. அதன்படி தற்போது தமிழ் மக்களுக்கு ஆதரவாக, அதாவது தமிழர் மக்களினுடைய இந்த போராட்டம் சரியானது, அவர்கள் அமைதியான முறையில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு அந்த காணிகள் திரும்பி கையளிக்கப்பட வேண்டும் என்பதாக தமிழ் மக்களுக்கு ஆதரவாக பௌத்த பிக்கு ஒருவர் குரல் கொடுத்திருக்கக்கூடிய விடயம் தற்போது தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு சாதகமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அதே போல இவர் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த விடயமானது தென்னிலங்கையிலும் சில சலசலப்பை ஏற்படுத்தக்கூடிய விடயமாகவும் மாறியிருக்கிறது. என்னென்னு சொல்லி சொன்னால், இவர் தமிழ் மக்களுக்கு ஆதரவாக இவ்வாறு பொது வழியில் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார் என்பதன் அடிப்படையில் தான். சரி, அந்த பௌத்த பிக்கு யார் என்று பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், நைனாதீவு நாக விகாரையினுடைய விகாராதிபதி நவதகல பதுமதேரர் இவர்தான் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால்,
ඒ තිස්ස විහාරයේ අයිති නාගදීප රාජමහා විහාරස්ථානයේ තමයි ඒ තිස්ස විහාරයේ අයිතිවාසිකම් තිබෙන්නේ. නමුත් මේ තිස්ස විහාරය කියන දැන් තිස්ස විහාරය කියන කොටස අයිතිය තිබෙන්නේ මේ ප්‍රදේශයේ ඒ ප්‍රදේශයේ කංකසන්තුරි තයියටි ප්‍රදේශයේ සිටින සිවිල් ජනතාවට. ඒ යුද සමයේදී සිවිල් ජනතාවගේ ඉඩම් අත්පත් කරමින් අනවසරයෙන් ඉදිකරපු ස්ථානයක් තමයි ඔය තිස්ස විහාරය කියලා ව්‍යාජ තිස්ස විහාරයක් ආරම්භ කරලා තිබෙන්නේ.
போர்க்காலங்களின் போதாக தமிழ் மக்களினுடைய காணிகள் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்டிருந்தன. எனவே அவ்வாறான தமிழ் மக்களினுடைய உரிமம் இருக்கக்கூடிய அந்த காணிகளில் தான் தற்போது இந்த திஸ்ஸ விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு போலி திஸ்ஸ விகாரை என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம்தான் தற்போது தென்னிலங்கையிலும் இவருடைய இந்த கருத்து சற்று சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விடயமாகவும் மாறியிருக்கின்றது. மேலும் தமிழ் மக்கள் அமைதியான முறையில் அந்த போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எம்மில் பலர் இந்த விடயங்களை திரிவுபடுத்துகிறார்கள், இதில் பிழை இருப்பதாக என்பதாக சுட்டிக்காட்டுகிறார்கள் என்பதாகவும், அவர்கள் சரியான முறையில் தங்களுடைய காணிகளுக்கான உரிமை கோரித்தான் இந்த போராட்டங்களை முன்னெடுக்கின்றார்கள் என்பதாக விளக்கமாக தன்னுடைய அந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்கக்கூடிய விடயம் தற்போது தமிழ் மக்கள் தங்களுடைய சமூக ஊடகங்கள் வாயிலாக
ඉතින් අපේ ජනතාව, රටේ ජනතාව කලබල වෙන්න කාර්ය නෙමෙයි මේ වගේ දෙයක් වුණාම. ඒක හරියට අපි හැමදෙනාම හොයලා බලලා කටයුතු කරන්නට ඕන. ඇත්තෙන්ම ඒ අවස්ථාවට උදව් කරමින් අද මම දැක්කා මේ උතුරු පළාතේ ප්‍රධාන සංඝනායක පදවිය ලබලා දෙනවා ඒ ව්‍යාජ තිස්ස විහාරේ හාමුදුරන් වහන්සේට. තුනක් තිස්සේ ජීවත් වුණේ මම මේ නාගදීප විහාරස්ථානයේ දෙමළ ජනතාවක් සමග මේ ප්‍රදේශයේම. මේ ප්‍රදේශයේ සෑම දෙමළ අපේ සහෝදර ජනතාව දන්නවා නාගදීප විහාරස්ථානයේ හාමුදුරුවෝ කවුද කියන එක. අපි මෙතෙක් කාලයක් හිටියේ සමගියෙන් සමාදානයෙන්. දැන් ඇත්ත වශයෙන්ම අලුතෙන් හාමුදුරන් වහන්සේලා පැමිණලා දෙමළ ජනතාවගේ ඉඩම් අල්ලමින් විහාරස්ථාන ඉදිකරමින් පවතිනවා.
இந்த பௌத்த பிக்கு அவர்களினுடைய கருத்துக்களை அதிகம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல
උන්වහන්සේට පුළුවන්කම තිබෙන්නේ ඒ තමන්.
නැත්තම් අපිට මේ ප්‍රදේශයේ ජීවත් වෙන්න පුළුවන් කමක් තිබුණේ නෑ. අපි යුද සමයේ පවා මේ විහාරස්ථානයේදී වැඩ කටයුතු කරමින් දෙමළ ජනතාව සමග ඉතාමත්ම හොඳින් කටයුතු කරා.
தென்னிலங்கையில் இவருடைய இந்த காணொளிகளை பகிர்ந்து சில விமர்சன ரீதியான கருத்துக்களும் பரவி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
අපේ නිකායට අයිති අය ගෙන්නගෙන ඒ වැඩසටහන ඉක්මනින් සිද්ධ කරනවා නම් අපි වේගරාශි වෙලා මේක විසඳුමකට පත් කරනවා නම් ඉතාමත්ම හොඳයි කියලා මං විශ්වාස කරනවා. විශේෂයෙන්ම මං ජනාධිපතිතුමාගෙන් නැවතත් ඉල්ලා හිටිනවා මේ ගැන සාකච්ඡා කරලා විසඳගන්න, නැත්නම් ඉදිරියට මීට වැඩිය ලොකු ප්‍රශ්න ඇති වෙන්න පුළුවන්. අපිටත් ඒකට සම්බන්ධ වෙන්න පුළුවන්කම තිබෙනවා දෙමළ ජනතාව වෙනුවෙන්.
அதேபோல இந்த திஸ்ஸ விகாரையினுடைய விகாராதிபதி கொழும்பில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வின் போதாக தெரிவித்திருந்த விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த திஸ்ஸ விகாரை சார்ந்து, அதாவது இந்த தையிட்டி விகாரை சார்ந்து அந்த விகாரைக்கு தேவையான சகல காணிகளையும் எடுத்துவிட்டு மிகுதி காணிகளை தமிழர்களிடம் கையளிக்கலாம் என்பதான ஒரு கருத்தையும் அண்மையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்த விடயமும் நான் ஏற்கனவே என்னுடைய செய்தித்தளத்தில் பதிவிட்டிருந்தேன். நீங்கள் அவற்றை பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள், நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கள். அதாவது தமிழர்களுக்கு ஆதரவாக இந்த பிக்கு தெரிவித்திருக்கக்கூடிய இந்த விடயம் தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்கின்ற விடயங்களை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.